இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வளர்ப்பு முறையில் உலர் தீவனத்தை வந்துட்டு நம்ம எந்தெந்த தீவனங்களை கொடுக்கலாம், எப்படி எப்படி கொடுக்கலாம், எந்தெந்த முறைகளில் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி, எந்தெந்த டைமுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ உலர் தீவனம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, உலர் தீவனம் அப்படின்னா இதில் என்ன பெரிய ஒரு முக்கியமான ரோல் என்ன அந்த ஆடு வளர்ப்புக்கு ப்ளே பண்ணும் அப்படின்னா, முக்கியமாக அதிகமாக தேவைப்படக்கூடிய உலர் தீவனத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய உலர் தீவனத்தில் ஒன்று எதுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடலை கொடி. ஓகேங்களா? அந்த கடலை கொடி, வேர்க்கடலை கொடி கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு உலர் தீவனத்தில் கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா? எது இருக்குதோ இல்லையோ இந்த கடலை கொடி அப்படிங்கிறது நீங்கள் ஆடு வளர்க்குற நீங்கள் கம்பல்சரி வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் பசுந்தீவனத்தில் எனக்கு நிறைய லேண்ட் இருக்குது, நான் பசுந்தீவனத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் உலர் தீவனத்தை வந்து கடலை கொடியை வந்துட்டு ஒரு சமயோ இல்லை ரெண்டு சமயோ இல்லை ஒரு போரோ வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நான் பசுந்தீவனத்தை வந்துட்டு ஒரு பாட்டாக வந்துட்டு நான் வந்துட்டு விதைச்சிக்கிறேன், மீதி இருக்கிற பாட்டில் வந்து நான் உலர் தீவனத்தை தேவைக்காக வந்துட்டு நான் மல்லாட்டை, அதாவது வேர்க்கடலையை வந்துட்டு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தை பாதி லேண்டில் போட்டுக்கணும், அதே மாதிரி மல்லாட்டை கொடியை வேர்க்கடலை கொடியை வந்துட்டு பாதி லேண்டில் போட்டுக்கணும். அதுலேருந்து வர கொடியை வந்துட்டு எடுத்து நாங்கள் போர் போட்டு வச்சுக்குவோம். உலர் தீவனத்தை யூஸ் பண்ணுறது, உலர் தீவனமாக யூஸ் பண்ணுறதுக்கு போர் போட்டு வச்சுக்குவோம். அதுலேருந்து வரக்கூடிய இந்த வேர்க்கடலை நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அப்படியே அரைச்சி, அதாவது காய வச்சு ஆடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் வர புண்ணாக்கு எடுத்து தனியாக வச்சுக்குவோம். அதுலேருந்து வரக்கூடிய எண்ணெயை வந்துட்டு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு மீதி வந்துட்டு விற்றுருவோம். அதுலேருந்து வர புண்ணாக்கு ஆல்ரெடி எடுத்து வச்சுக்குவோம். அதுலேருந்து வரக்கூடிய அந்த பொட்டுலாம் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம எடுத்து வந்துட்டு ஸ்டோர் பண்ணி ஒரு மூட்டையில் வச்சுக்குவோம். இது எதுக்காக ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை காலங்களில் நம்ம கொட்டில் முறை, அதாவது தரைமுறையில் வளர்ப்பும் போது பார்த்தீங்கன்னா மழைக்காலங்களில் ஒரு கொட்டாகையில் கொண்டு போய் நம்ம ஆடுகளை வந்துட்டு அடைப்போம். அந்த டைமில் இந்த பொட்டு மலாட்டு தொழும்போட பொட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அள்ளி கீழே தரையில் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே குட்டைகளை தேங்கிருக்க தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு ஆடோட குழம்புகள் வந்துட்டு சேர் போகாமல் இருக்கிறதுக்காக, தடுக்கிறதுக்காக இது ஒரு தடுப்பு மெத்தடாக வந்துட்டு இருக்கும். அதுக்காக அந்த பர்பஸ்க்காக நாங்கள் வந்துட்டு இந்த பொட்டெல்லாம் நாங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிப்போம். ஓகேங்களா? எதுவுமே வந்துட்டு வேஸ்ட் ஆகாது, எல்லாத்தையும் யூஸ் பண்ணிப்போம். ஓகேங்களா? வேர்க்கடலை கொடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக நமக்கு தேவைப்படும். இந்த வேர்க்கடலை கொடியை தவிர்த்து நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு எது இருக்குதோ இல்லையோ இது வேணும் கம்பல்சரி, இதை வச்சுக்கணும். இது இல்லாமல் நம்மளுக்கு என்னென்னலாம் நம்ம வந்துட்டு உலர் தீவனமாக நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னா, சோளம், காய்ந்த சோளம் வந்துட்டு இப்போ நார்மலான சோளத்தை நீங்கள் வந்துட்டு இப்போ முத்துறதுக்கு முன்னாடி வந்துட்டு அறுத்து காய வச்சு அதில் உப்பு தண்ணி தெளித்து நீங்கள் வந்துட்டு சாப் கட்டரை கட் பண்ணி அப்புறம் ஒரு மூட்டையில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். மக்காசோள தட்டு வந்துட்டு காய வச்சு உப்பு தண்ணி தெளித்து சாப் கட்டரை கட் பண்ணி அதை வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேழ்வரகு தட்டு, ஓகேங்களா? கேழ்வரகு தட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த தட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய வச்சு இது ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். இது ரொம்ப ஆடு விரும்பி சாப்பிடும். காய வச்சு உப்பு தண்ணி தெளித்து அதே மாதிரி சாப் கட்டரில் வந்து கட் பண்ணி ஒயில வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காராமணி கொடி, ஓகேங்களா? காராமணி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? காராமணி கொடி இதையும் காய வச்சு ஒரு போர் மாதிரி போட்டு, சின்ன போர் மாதிரி போட்டு வச்சுக்கணும். போட்டு தார்பாய் போட்டு மூடி வச்சுக்கணும். உளுத்தம் பொட்டு, ஓகேங்களா? உளுத்த செடியை வந்துட்டு பொட்டு பிரித்து பொட்டு உளுத்தம் போட்டு அந்த காயிலேருந்து கொட்டையை எடுத்துக்கின அப்புறம் காயில் இருக்கக்கூடிய தொழும்பு வந்துட்டு அந்த தொழும்பு தனி, அதே மாதிரி அந்த கொடி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கொடியை தனியாக போர் போட்டு வச்சுக்கணும். அந்த கொடி அந்த தொழும்போட அந்த காயோட தொழும்பு, அதே மாதிரி காராமணி காயோட தொழும்பு, ஓகேங்களா? இந்த ரெண்டு போட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு இதில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ நான் சொன்னதில் உங்ககிட்ட எது இருந்தாலுமே இப்போதைக்கு நான் உங்ககிட்ட எது இருந்தாலுமே அதை அப்படியே இப்போ நான் சொன்ன மாதிரி மெத்தடில் வந்துட்டு சேர்த்து வச்சுக்கோங்க. எது இருக்குதோ இதில் இருக்கிற எதுவுமே இல்லைனாலும் இல்லை ஃபியூச்சரில் நீங்கள் இதெல்லாம் விதைச்சி நீங்கள் வச்சிங்கனாலும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு வேஸ்ட்டாக போட்டுருவீங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உப்பு தண்ணி தெளிச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆனால் முக்கியமாக வந்துட்டு இந்த வேர்க்கடலை கொடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேர்க்கடலை கொடியை இங்கே ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, வேர்க்கடலை கொடி போடும்போது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நிறைய கம்ப்ளைண்ட் என்ன வருது அப்படின்னா, நிறைய வந்துட்டு ஆடு பூச்சி வந்துட்டு வண்டு தின்னுடுது. இந்த கொடி போரெல்லாம் வந்துட்டு போர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு ஒரு வருஷம்லாம் தாங்க மாட்டேங்குது. அதுக்குள்ளேயே வந்துட்டு போர் நடுவில் ஓட்டை போட்டுட்டு இல்லை இப்போ வண்டுலாம் தின்னுட்டு வீணாக போயிடுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு மருந்து என்ன அப்படின்னா, நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் ஆடு வந்துட்டு கொடி போர் போடுற பார்த்தீங்கன்னா போர் போடும் போதே ஒவ்வொரு லேயராக போட்டு போட்டு தான் நீங்கள் வந்துட்டு மிதிப்பீங்க. மிதிச்சு மிதிச்சு தான் ஹைட் ஏற்றிட்டு போவீங்க. ஒவ்வொரு லேயராக போடும்போது ஒவ்வொரு லேயருக்கும் மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல் உப்பு இருக்குது பார்த்தியா, கல் உப்பு எடுத்து ஃபுல்லாக தூவி விடுங்க, இதில் ஃபுல்லாக விசிறி விடுங்க. கல்லுப்பு வந்துட்டு விசிறணும். ஒரு லேயருக்கு கொடி வச்சிங்களா அதுக்கு மேலே கல் உப்பு விசிறுங்க, இன்னொரு லேயர் கொடி வச்சிங்களா கல் உப்பு விசிறுங்க, இன்னொரு லேயர் கொடி வச்சிங்களா கல் உப்பு விசிறுங்களா. ஒவ்வொரு லேயருக்கும் வந்துட்டு கல் உப்பு விசிறிக்கிட்டே இருக்கணும். இந்த உப்பு என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு கொடிகளில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உப்போட வந்துட்டு அந்த உப்போட கண்டென்ட் வந்துட்டு கொடிகள்லேயும் வந்துட்டு ஊறிடும். கொடிகளில் ஊறுறதுனால உப்பு வந்துட்டு லைட் உப்பு வைக்கிற மாதிரி லைட்டாக வந்துட்டு கொடி இருக்கும். அதனால வந்துட்டு ஆடு கொடியை வந்துட்டு ரொம்ப விரும்பியும் சாப்பிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொடிகளுக்கு வந்துட்டு இந்த வண்டு தாக்கல வந்துட்டு ரொம்ப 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 குறைஞ்சிடும். ஓகேங்களா? ஒரு வருஷம் வர உப்பு போடாமல் ஒரு வருஷம் ஒரு கொடி ஒரு போர் வருது, கொடி போர் வருது அப்படின்னா உப்பு போட்டிங்க அப்படின்னா 2 வருஷம் வரும். ஓகேங்களா? அதனால் அதோட டியூரேஷனை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு இந்த உப்பு வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய வந்துட்டு ரோல் ப்ளே பண்ணும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஆடுகளுக்கு உலர் தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே டைமிங்கில் ஒரே இதில் வந்துட்டு ஒரே ரொட்டீனாக வந்துட்டு டெய்லியும் உலர் தீவனத்தை வந்து நீங்கள் கொடுக்கவே கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்தையும் கலந்து கொடுக்கணும், அட் the same time உலர் தீவனத்தையும் கலந்து கொடுக்கணும். ஓகேங்களா? அது ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா இது ஒரு வேலைக்கு போடணும், அது ஒரு நாள் ஃபுல்லாக போகிறீங்கன்னா இது ஒரு நாள் ஃபுல்லாக போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி கலந்து தான் நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். உலர் தீவனத்தெல்லாம் வந்துட்டு நீங்கள் அதிகமாக போட்டுட்டாலும் உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை ஆகிடும். ஏன் அப்படின்னா அந்த வேர்க்கடலை கொடியெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுச்சு அப்படின்னா ஆடு வந்துட்டு ரொம்ப கழிச்சல் அதிகமாகும். ஓகேங்களா? அதனால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உலர் தீவனத்தை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஆட்டுக்கெல்லாம் வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னா செனையாக இருக்கிற ஆட்டுக்கெல்லாம் எல்லா ஆட்டுக்குமே கொடுக்கலாம். பட் இந்த கடலை கொடி எல்லா ஆட்டுக்குமே கொடுக்கலாம். இந்த உளுத்த கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு செனையாக இருக்கிற ஆட்டுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொடுக்குறத வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அதில் வந்துட்டு நிறைய சொனை அதிகமாக இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே போயிட்டு கருப்பையில் வந்துட்டு நிறைய காயங்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உலர் தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னா உலர் தீவனத்தையும் கலப்பு தீவனத்தையும் கலந்து கொடுத்தா மட்டும்தான் ஆடு வந்துட்டு குரோத் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நான் பசுந்தீவனத்தையே கொடுத்துட்டு வரேன் அப்படின்னாலுமே உங்களுக்கு பிரச்சனையாயிடும். பசுந்தீவனத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அத்தி இந்த அகத்திலாம் வந்துட்டு ரொம்ப ஹீட்டானது. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆடு வந்துட்டு ரொம்ப ஹீட் ஆகி அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த கழிச்சல்லாம் அதிகமாகும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்துட்டு அதனால அதை நம்ம ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னா கொஞ்சம் உலர் தீவனத்தையும் நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக உலர் தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். உலர் தீவனத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று எது இருக்குதோ இல்லையோ, கடலைக்கொடி கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா? இந்த கடலைக்கொடியை நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த மெத்தடில் வந்துட்டு போர் போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டியூரேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நாள் வந்துட்டு லைஃப் டைம் உங்களுக்கு நிறைய நாள் கிடைக்கும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். அடுத்தது இந்த காராமணி கொடி, அடுத்து இந்த உளுந்து கொடி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாமே வந்துட்டு மழைக்காலங்களில் வந்துட்டு உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மழைக்காலங்களில் இந்த உலர் தீவனம்லாம் ரொம்ப வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்துட்டு கிடைக்கப்பவே வந்துட்டு நல்லா சேஃபாக முறையில் வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சேவ் பண்ணி வச்சுக்கினா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த டைமில் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நான் சொன்ன இந்த உலர் தீவன முறைகளை வந்துட்டு நீங்கள் எப்போ வேணாலுமே கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே டைம் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு மாதம் 2 மாதம் வந்துட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? பசுந்தீவனம் இல்லாத பட்சத்தில் வந்துட்டு கொடுக்கலாம். பட் ஆனால் போதுமான அளவுக்கு வந்துட்டு மிக்ஸ்டு தீவனமாக வந்துட்டு கொடுக்க பாருங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு நாள் வந்துட்டு பசுந்தீவனம் கொடுக்குறீங்கன்னா ஒரு நாள் வந்துட்டு உலர் தீவனம் கொடுங்க. அந்த மாதிரி வந்து கொடுக்க பாருங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆடோட வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உலர் தீவனத்தில் என்னென்ன உலர் தீவனங்கள் இருக்குது, அந்த என்னென்ன உலர் தீவனங்களை எப்படி எப்படி சேவ் பண்ணி எப்படி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறத பார்த்துருக்கோம். எது இருக்குதோ இல்லையோ கடலைக்கொடி வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணும். கடலைக்கொடி கம்பல்சரி வேணும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி பார்த்துருக்கோம். இதெல்லாம் கொடுக்கறது மூலியமா இது எப்படி எப்படி கொடுக்கலாம், என்னென்ன வகையிலான உலர் தீவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து பார்ப்போம். Thank you.
நான் கணேஷ்.